வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். நம்ம ஃபஸ்ட் டைமாக இந்த திருமங்கலம் ஆட்டுச்சந்தையை வந்து லைவாக அங்கேயே போய் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு சில இடங்களில் தடங்கள் ஏற்படும். நம்ம வெள்ளிக்கிழமையே போட வேண்டியதான் அப்லோட் பண்ண வேண்டியது யூடியூப்பில் ஒரு சில காரணங்களால ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஏன்னா வேலைப்பளுக்கள் ரொம்ப அதிகமான ஒரு காரணத்தினால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொரு இனங்களும் உங்களுக்கு புரியும்.
இது எல்லாமே மயிலம்பாடி, அதுவும் இல்லாமல் மேச்சேரி இனங்களை சார்ந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நல்ல ஒரு தரமான கிடாக்கள்னே சொல்லலாம். கோங்கு பிரீடு அதிகமான அளவில் வந்திருக்கு திருமங்கலம் மாட்டுச் சந்தைக்கு. அதுவும் இல்லாமல் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு, ஒவ்வொன்றும் நல்லா ஒரு கொம்பு பிடுங்குற தரத்தில் இருக்குது. முதல் கொம்பு பிடுங்குற தரத்துல நல்லாவே இருக்குது. அதை பல்லு போடாத கோங்கு கிடா நல்லா ஒரு தரமானது, சரியான நெட்டு போக்காக இருக்குது. இது ஒரு 70 ரூபா வரையும் சொல்கிறாங்க. இந்த தடவை சண்டை கிடாய்கள், அதுவும் இல்லாமல் பக்ரீத்துக்காக முட்டுக்கடாக்கள் அதிகமான அளவில் வந்திருக்கு. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான். ரெண்டு கயிறு சிகப்பு கலரில் கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் கடைப்பல்லு போட்டிருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டாங்க ஏற்கனவே. இந்த கருப்பு நிறம், அதுவும் இல்லாமல் இந்த கண் சோளம் மாதிரி இருக்குது. இந்த ஆட்டுக்கு ராமர் கொம்புன்னு சொல்லுவாங்க. கொம்புலேயே சும்மா வெளில வந்திருக்கு. நிறம் பார்க்குறதுக்கே நம்மளை ஒரு மாதிரி ஈர்க்குது. அப்படியே உடனே வாங்கணுன்ற மாதிரி தான் ஒரு தோணுது. தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். அனைத்துமே சண்டை கிடாக்கள் மாதிரி ஒரு வளர்ப்பு முறையில் வளர்த்துருக்காங்க. நாட்டின ஆடுகள் அதிகமான அளவில் வந்திருக்கு. இந்த முறை கொடியாடு, அதுவும் இல்லாமல் இந்த கன்னியாடு, இந்த தூத்துக்குடி வட்டாரத்தில் இருக்க அனைத்து நாட்டின ஆடுகளும் அதிகமான அளவில் திருமங்கலம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு பல்லுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரேட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிளிக்கொம்பாடுன்றாங்க. அதுவும் இல்லாமல் சேலம் கருப்புன்றாங்க. இது கொஞ்சம் அதிகமான அளவுலேயே வந்திருக்கு திருமூலம் சந்தைக்கு. தற்போது மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. அந்த காரணத்தினால ஆடுகளுக்கு சளி வேறு பிடிக்கும். ஒரு ஆடுக்கெலாம் நல்லா மூக்கு வேறு ஒழுகிட்டு இருக்கு. நம்ம வாங்கும்போது தெளிவாக பார்த்து தான் வாங்கணும். அப்புறம் தான் நம்ம இந்த விஷயத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். எப்போதும் இல்லாமல் தற்போது பெட்டை ஆடுகள் அதிகமான அளவில் காணப்படுது திருமங்கலம் ஆட்டு சந்தையில். அதுவும் இல்லாமல் கிடாக்கள் கொஞ்சம் அதிகமான அளவில் காணப்படும். குறிப்பாக இந்த தடவை நாட்டு கிடாக்கள், அதே மாதிரி நாட்டு பெட்டை ஆடுகள் அதிகமான அளவில் வந்திருக்கு. வழக்கம் போல் வேறு நாடுகள் தான் வரும். சிரோகியில் இது ஒரு வகையான ஆடு, நல்லா பார்க்கவே ஒரு லட்சணமாக தரமாக இருக்குது. இப்போ இருக்க ஆடுகள் எல்லாமே சரியான நெட்டு போக்கு. அதுவும் இல்லாமல் கொடியாடுலேருந்து எல்லா ஆடுகளுமே இருக்குது. பொதுவாக எட்டயபுரத்தில் தான் அதிகமான அளவில் இந்த கொடியாடு, அதுவும் இல்லாமல் கன்னி ஆடுகள் தான் இருக்கும். தற்போது திருமங்கலம் மாட்டு சந்தைக்கு அதிகமான அளவில் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது தான் ஜமுனா பரிலே கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு, கொஞ்சம் காது கம்மியான அளவில் இருக்குது. இதை வச்சு தான் அதனுடைய இதே.
காதோட நீளத்தை வச்சு தான் அதனுடைய இதை ஒரிஜினல் ஆடு இப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிரோஹி, நீங்கள் இப்போ பார்த்துருக்க சிரோஹி கடா தான். நல்லா பார்க்கவே ஒரு தரமான இருக்குது. கலரும் வேறு இதாக இருக்குது. நம்ம பார்த்த வரைக்கும் ப்ரௌன் தான் இருக்கும். செம்பரியாட்டு கிடாக்கள் குறிப்பாக அந்த பக்ரீத்துக்காண்டி அதிகமான அளவில் போக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து நாட்டுக்கடா தான். நல்ல ஒரு தரமான கடா. இது வந்து கரும்பொரு வெள்ளை பொருண்டுவாங்க. இது வந்து எட்டயபுரத்தை நாட்டுக்குட்டியை சார்ந்தது. பக்கத்தில் இருக்கிறது வந்து கரும்போரு, அதுவும் ஒரு நல்ல இதுதான். சந்தை ஒரு வழியாக ஓஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் கிடாக்கள் வரத்து கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. மக்கள் அதிகமான அளவில் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. சிரோஹி கடா நீங்கள் வந்து பெட்டையாடு தான். நல்லா ஒரு சண்டைக்கு வேற போகிறேன். பார்க்கும்போது டம்மு டம்முன்னு அடிக்கிறேன் எதிரில் இருக்க கிடாவை, இந்த கொம்பு வளைஞ்சு வளைஞ்சிருக்க கிடாவை. ஒரு அண்ணன் பாலை கரைஞ்ச ஒரு ஐயா வந்து இது பண்ணிட்டு இருக்காப்புல, எதற்காண்டிட்டு தெரில. இது மோளையாடுன்னுவாங்க. கொம்பே வளராத ஆடை மோளையாடுன்னு தான் சொல்லுவாங்க. கிடாக்கள் எல்லாமே தரமாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் நாட்டு கிடாக்களும் இருக்குது. அதே மாதிரி சிரோஹி அந்த மாதிரி கிடாக்களும் இருக்குது. வாங்கும்போது நம்ம தான் பார்த்து வாங்கணும். ஒரு ஆட்டுக்கு வந்து சளி, ஒரு 2-3 ஆடுனே சொல்லலாம், சளியாகவே இருக்குது. பார்த்து கவனமாக வாங்குங்க. பூரா பொடி குட்டியாக இருக்குது. நல்லா ஒரு பொடி குட்டியாக இருக்குது. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு விலை சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் தரத்திற்கேற்ற மாதிரி தான்.